Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று தேவனால் அளிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி எனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவியை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அவரால் அருளப்பட்டிருக்கிறது. இவைகளையெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார் என்று பவுல் சொல்கிறார். அவனவன் பிரயோஜனத்திற்கென்றால் ஆவியின் வரம் பெற்றவன் தான் சம்பாதிக்க, தான் வீடு கட்ட, தான் சொத்துக்கள் சேர்க்க, தானும் தன் குடும்பமும் வசதியாக வாழ அல்ல. பிரயோஜனம் என்பது கர்த்தர் கிருபையாக கொடுத்த ஆவியின் வரத்தால் மற்றவர்கள் நன்மை அடையும்படியாக, மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக அமைவதற்காகத்தான் இவர்கள் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்கும்படி இவர்களுக்கு ஆவியின் வரத்தை கொடுக்கிறார். எடுத்துக்காட்டாக ஒருவனுக்கு சுகமளிக்கும் வரத்தை கொடுக்கிறார் என்றால் தன்னைத்தானே குணப்படுத்துவதற்கு அருளப்படாமல் பலர் குணமாக்கப்படுவதற்கு தான் அருளப்படுகிறது சுகமளிக்கும் வரம். இதே போல்தான் தீர்க்க தரிசன வரமும் தனக்கு தானே தீர்க்க தரிசனம் உரைத்துக் கொள்வதற்கு அல்ல, பிறரை சீர்படுத்தவும் கர்த்தர் அவர்களுக்கு வைத்திருக்கும் நோக்கத்தையும் திட்டத்தையும் அவர்கள் செய்ய வேண்டியதையும் செல்ல வேண்டிய வழியையும் எச்சரிக்கவும் செய்வதாகும். ஒருவருக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாட்டு வரம் என்பது அவர் தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்வதற்கு அல்ல, தனக்குத்தானே வரப்போகிற காரியங்களை வெளிப்படுத்துவதற்கும் அல்ல, தேசத்திற்கும் பிறருடைய வாழ்க்கையிலும் நடக்க போகிற வரவிருக்கிற காரியங்களை விளக்கி சொல்லி அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்களுக்கு பிரயோஜனமாய் இருப்பதற்குத்தான் அருளப்பட்டிருக்கிறது. பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த யோசேப்பை போல வேறொருவன் உண்டோ என்றான். கர்த்தருடைய ஆவியை பெற்ற யோசேப்பு அந்த எகிப்து தேசத்துக்கு பிரயோஜனம் உள்ளவனாய் இருந்தான். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒருவன் மாத்திரம் ஜனங்களின் பாரத்தை சுமக்காமல் உன்னோட கூட 70 பேர்களும் அதை சுமப்பதற்காக உன்மேல் இருக்கிற ஆவியை அவர்கள் மேல் வைப்பேன் என்று கூறியபடியே மோசே மேலிருந்த ஆவியை மூப்பர்களாகிய அந்த 70 பேர் மேலும் வைத்தார். அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். கர்த்தருடைய ஆவியை பெற்ற இவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக, நியாயம் விசாரிக்கிறவர்களாக இருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும்படி கர்த்தர் தம்முடைய ஆவியை மோசேக்கு பின்பாக யோசுவாவின் மேல் வைத்தார். கர்த்தர் தம்முடைய ஆவியை ஒத்னியேல் மேல் வைத்ததால் அவன் பிரயோஜனம் உள்ளவனாய் இஸ்ரவேல் ஜனத்தை 40 வருடம் நியாயம் விசாரித்தான். தேசம் அமைதலாய் இருந்தது. கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இருந்ததால் மீதியானியரின் கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு அவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவனாய் இருந்தான். கர்த்தருடைய ஆவி யெப்தாவின் மேல் இருந்ததால் அம்மோனின் புத்திரர்கள் கையிலிருந்து தன் ஜனங்களை காப்பாற்றி அவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவனாய் இருந்தான். எஸ்ரா கர்த்தருடைய ஆவியை பெற்றதால் கர்த்தருடைய வார்த்தையை, வசனத்தை மற்றவர்களுக்கு போதிக்கும்படி பிரயோஜனம் உள்ளவனாய் இருந்தான். தாவீது இஸ்ரவேலர்களுக்கும் யூதர்களுக்கும் பிரயோஜனம் உள்ளவனாய் இருந்ததால் உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் என்று கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டான். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவராகத்தான் இருந்தார். மேலும் தம்முடைய சீசர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்களையும் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்கள் ஆக்கினார். மேலும் பரம பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய பிரயோஜனத்திற்கு என்பது, அதாவது நம் மூலமாக பிறர் நன்மையை பெறுவதற்காக நாம் ஆவியின் வரங்களை நாட வேண்டும். கர்த்தருடைய ஆவியின் வரங்களை பெற்ற நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாய், அதாவது அதன் மூலமாக பிறர் நன்மையை பெறவும், அவர்கள் பக்தி விருத்தி அடையவும், விசுவாசத்தை வளர்க்கவும், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாகவும் நாம் பயன்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்துவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய தயவினாலும் இரக்கத்தினாலும் ஈவினாலும் எங்களுக்கு உம்முடைய ஆவியை கொடுக்க வேண்டும் என்றும், அதன் மூலம் நாங்கள் பிறருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் உமக்கென்று வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.